நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா எடுத்த பிரம்மாஸ்திரம் இப்போ அப்படியே அலறாங்க அமெரிக்கா. இது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து அதாவது ரஷ்ய உக்ரைன் போர் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும், வங்கதேச பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், சத்தமே இல்லாமல் ஒரு பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்து இந்தியா வந்து அலற விட்டுருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வங்கதேசத்துக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்று லேட்டஸ்டாக, அதாவது மீண்டும் சர்ச்சையில் சிக்கியிருக்க வங்கதேசம், இதனால கொந்தளிச்சு வங்கதேசத்துக்கு சரியான அடியை கொடுத்திருக்காங்க இந்தியா. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாகிஸ்தான் மேல பொருளாதார தடையை விதிச்சிருக்கு அமெரிக்கா. இதை பற்றி லேட்டஸ்டான கூடுதல் தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா குவைத்தில் Modi அவர்கள் கலக்கியிருக்காங்க. பிரதமர் Modi அவர்கள் குவைத்து போனதுனால இந்தியாவுக்கு அடிச்சிருக்கும் அந்த ஜாக்பாட் பத்தியும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அனைத்து நாடுகளுமே இப்போது பார்த்தீங்கன்னா உக்ரைன் மீதான ரஷ்ய போர் மற்றும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நடக்கும் மோதல்கள் மேல கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் சைலண்டாக பிரதமர் Narendra Modi அவர்கள் வடகொரியா கூட உறவை பலப்படுத்தும் முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு. முதற்கட்டமாக வடகொரியாவில் மூடப்பட்ட இந்திய தூதரகத்தை பிரதமர் Modi அவர்கள் திறந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம திடீரென வடகொரியாவுடனான உறவுக்கு பிரதமர் Modi அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதன் பின்னணியில் இருக்கும் முக்கியமான தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. வடகொரியா மர்ம தேசமாக அழைக்கப்படும் இந்த நாட்டுடைய அதிபராக கிம் ஜாங் உன் அவர்கள் இருக்கிறாரு. இவர் சர்வாதிகாரியாக செயல்பட்டுட்டு வர்றாரு. இவரை ஏன் சர்வாதிகாரி அப்படின்னு சொல்றோம்னா அந்த நாட்டுடைய மக்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து இருக்கு. அதாவது செல்போன்கள், டிவி சேனல்கள் பார்ப்பதில் கட்டுப்பாடு இருக்கு. ஹேர் ஸ்டைல் வைக்கிறது, உடை ட்ரெஸ் அணிகிறது அப்படின்னு பல கட்டுப்பாடுகள் வந்து அந்த நாட்டில் இருக்கு. மிகவும் சிறிய நாடான வடகொரியாவுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது ரெண்டு கோடியே அறுபது லட்சம் தான். சிறிய நாடாக இருந்தாலும் கூட அந்த நாடு தொடர்ந்து அமெரிக்கா கூட வந்து மோதல் போக்க கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அடிக்கடி அணு ஆயுதம், ஏவுகணை சோதனைகளை நடத்தி அமெரிக்காவை வந்து அலற விட்டுட்டு இருக்காங்க. மேலும் தற்போதைய சூழல்ல அந்த நாடு வந்து நட்பாக இருக்கிறது அப்படின்னா அது ரஷ்யா கூட தான். யுக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய போர் நடவடிக்கைக்கு ஆயுத உதவிகள் மற்றும் படை வீரர்களை வடகொரியா அனுப்பியிருக்கு. அதே போல நம் நாட்டுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டோம்னா பெரிதாக சொல்லும்படியாக இன்னைக்கு வரைக்கும் இல்லை. புரியும்படி சொல்லணும் அப்படின்னா வணிகம், ஆயுத பரிமாற்றம் உள்பட எந்த துறையிலையுமே இரண்டு நாடுகளுக்கு இடையே பெரிய அளவுல எந்த தொடர்பும் இல்லாத நிலை தான் இருக்கு. இந்த நிலையில தான் தற்போது வடகொரியாவுக்கும் நமக்குமான உறவை பலப்படுத்தும் முயற்சி தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது மொத்த உலகமும் உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய போர், மத்திய கிழக்குல அதாவது இஸ்ரேல் ஈரான் இடையே நடக்கும் பிரச்சனை, இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடக்கும் மோதல்கள்ல கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்த பிரச்சனைகள்ல நம் நாட்டுக்கு கவனம் இருந்தாலும் கூட சைலண்டாக மத்திய அரசு வந்து தென்கிழக்கு ஆசியா மற்றும் கொரிய தீபகற்பத்தின் மீது தன்னுடைய கவனத்தை செலுத்த தொடங்கியிருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக தான் வடகொரியா தலைநகர் பியாங்காங்ல நம் நாட்டின் தூதரகம் மீண்டும் செயல்பட தொடங்கியிருக்கு. கொரோனா பரவல் காரணமாக அங்கிருந்த இந்திய தூதரகம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து மூடப்பட்டுச்சு. அங்கிருந்த தூதர் மற்றும் ஊழியர்கள் ரஷ்யா வழியாக டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டாங்க.
இந்தியாவுக்கான வடகொரியா தூதராக செயல்பட்ட அதூர் மல்காரி அவர்கள் மீண்டும் மங்கோலியாவுக்கான தூதராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில தான் தற்போது வடகொரியாவுடனான உறவை பலப்படுத்தும் முயற்சியாக மத்திய அரசு அந்த நாட்டுடைய தலைநகர் பியாங்காங்ல மூடப்பட்ட இந்திய தூதரகத்தை திறப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம டெக்னிக்கல் ஸ்டாஃப் மற்றும் தூதரக அதிகாரிகள் வந்து வடகொரியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. மத்திய அரசுடைய இந்த முடிவுக்கு பின்னாடி மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சமீப காலமாக வடகொரியா மேல உலக நாடுகள் மத்தியில செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுடனான தூதரக உறவை பல நாடுகள் விரும்புறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வடகொரியா கிட்ட இருக்கும் ஆயுத பலம்தான். வடகொரியா கிட்ட சக்தி வாய்ந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை, ஏவுகணை சார்ந்த புதிய தொழில்நுட்பம், அணு ஆயுதங்கள் உள்ளிட்டவை இருக்கு. தன்னிடம் நட்பு பாராட்டும் நாடுகளுக்கு இந்த ஆயுத உதவிகளை வடகொரியா வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. தற்போதைய சூழல்ல நம் நாட்டுக்கு வடகொரியா கிட்ட இருந்து ஆயுத உதவிகள் தேவையில்லை அப்படின்னாலுமே அந்த நாட்டுடைய ஆயுதங்கள் நம்மிடம் மோதலை கடைபிடிச்சிட்டு வரும் China, பாகிஸ்தான், வங்கதேசம், இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு கிடைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்தியாவுடைய நோக்கம். இதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா வடகொரியா கூட வந்து ரஷ்யா எப்படி வந்து நட்பாக இருக்காங்க, அதே போல நாமளும் வடகொரியா கூட நட்பாக செல்லணும். அதே போல தற்போது நமக்கு பாதுகாப்பு துறையில தோழனாக ரஷ்யா வந்து இருக்காங்க. இந்த நட்பு, அதாவது ரஷ்ய இந்திய உறவு நட்பு வந்து பாத்தீங்கன்னா வடகொரியா கிட்டையும் நமக்கு நல்ல ஒரு மதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக நம்முடைய நாட்டை எதிர்க்கும் எதிரிகளுக்கு வடகொரியா கிட்ட இருந்து ஆயுதங்கள் செல்லாமல் நம்மளால தடுக்க முடியும் அப்படின்னு மத்திய அரசு வந்து நினைக்கிறாங்க. அதே போல ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக வடகொரியா கூட நம் அண்டை நாடான China மற்றும் ஈரான் வந்து நட்புடன் இருக்காங்க. ஆசியாவை பொறுத்த வரைக்கும் குவாட் அமைப்புக்கு, அதாவது குவாட் அமைப்பில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ஜப்பான், India, ஆஸ்திரேலியா கூட்டமைப்பு வந்து இருக்காங்க. இந்த குவாட் அமைப்புக்கு அடுத்தபடியாக பெரிய கூட்டணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வடகொரியா, ரஷ்யா, China, ஈரான் உள்ளிட்டவை சேர்ந்து இருக்கிறது தான். இதனால நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகொரியா கூட தூதரக முறையில நல்ல உறவை வச்சிருக்கிறது மிகவும் முக்கியமானது அப்படின்னு மத்திய அரசு நினைக்கிறாங்க. இதனால தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு மீண்டும் வடகொரியா தலைநகர் பியாங்காங்ல இந்திய தூதரகத்தை மூன்றரை வருஷத்துக்கு அப்புறமா திறந்து அதிகாரிகளை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி கேட்ட உடனே அமெரிக்கா வந்து இப்போ ஆடி போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்து ஏற்கனவே India மேல நாங்க தடையை போடுவோம், அதை போடுவோம், இதை போடுவோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் எச்சரிக்கை விடுத்துட்டு இருந்தாலும் இதன் மூலம், அதாவது ஏற்கனவே வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கு. இந்த நிலையில நாம வடகொரியா கூட போனோம்னா சுத்தமாவே India நம்மளை மதிக்கிறது இல்லை. அதாவது ரஷ்யா கூட நட்பை வச்சுக்கிட்டே India சுத்தமா நம்மளை மதிக்கிறது இல்லை. இப்போ ரஷ்யாவுடைய உற்ற நண்பன் ஏற்ற நண்பன் வடகொரியா, அவங்க கூட வந்து India கை கோர்த்தாங்கன்னா நம்மளை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க India அப்படின்னும். இது மட்டும் இல்லாம நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தும் இருக்கு. மேலும் நாம சொல்றதை India வந்து இனிமேல் துளியும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பீதியில வந்து அமெரிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேசம் தொடர்பாக பார்த்துடலாம்.
சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா மத்திய அரசை குறிப்பிட்டு வங்கதேசத்துடைய மூத்த அதிகாரி வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்கிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாயிருக்கு. இந்த சர்ச்சை கருத்துக்கு நம்முடைய அரசு தரப்புல கடுமையான கண்டனத்தையும் செருப்படியையும் வங்கதேசத்துக்கு கொடுத்திருக்காங்க. நம்முடைய அண்டை நாடான வங்கதேசத்துல கடந்த ஆண்டு ஆகஸ்ட்ல மாணவர்கள் நடத்திய போராட்டத்தின் விளைவாக ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துச்சு. இதனை அடுத்து அங்கே முகமது யூனிஸ் தலைமையில இடைக்கால அரசு வந்து பதவியேற்றிருக்காங்க. இந்த அரசுக்கு உதவும் வகையில மாணவர்கள் போராட்டத்தை ஒருங்கிணைத்த மபூஸ் ஆலம் அப்படிங்கிறவரு மூத்த ஆலோசகராக செயல்பட்டுட்டும் வர்றாரு. சமீபத்தில் இவர் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல ஒரு ட்வீட் ஒன்றை போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, வங்கதேசத்துல ஆட்சி மாற்றத்துக்கு வித்திட்ட மாணவர்களுடைய போராட்டத்தை இந்திய அரசு வந்து அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தி பதிவிட்டிருந்திருக்கிறாரு. இதுதான் இப்போ பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக, அதாவது இது மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்ச உடனேயே அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பதிவை வந்து டெலீட் பண்ணிட்டாரு. இந்த பதிவு வந்து பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு காரணம் இந்தியா வந்து கடும் கோபத்திலையும் கடுமையான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் டெலீட் பண்ணியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் நம்முடைய வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இருக்கார் இல்லையா, இவர் வந்து நேற்று செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறாரு. அப்ப இந்த வாரம் குறித்து அவர் முக்கியமான கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வங்கதேச இடைக்கால அரசுக்கு வந்து அதாவது இந்த சர்ச்சைக்குரிய பதிவை வெளியிட்டாங்க இல்லையா, இதுக்காக இந்தியா வந்து கடுமையான கண்டனத்தையும் கடுமையான எச்சரிக்கையும் வந்து வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுக்கு வந்து தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அந்த சர்ச்சைக்குரிய பதிவு வந்து நீக்கப்பட்டது, டெலீட் செய்யப்பட்டதை நாங்கள் வந்து பார்த்தோம், அறிஞ்சோம். இருந்தாலும் பொது கருத்துக்களை பதிவிடுறதுக்கு முன்னாடி அனைவருடைய கவனத்தோடையும் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் வங்கதேசத்துக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். அதே போல வங்கதேச மக்களோடையும் இடைக்கால அரசோடையும் உறவு வளர்க்கறதுக்கும் இந்தியா வந்து தொடர்ந்து விரும்பிட்டு இருக்காங்க. இது போன்ற பொதுவெளியில தெரிவிக்கும் கருத்துக்கள் பொறுப்புணர்ச்சியின் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இப்படி வங்கதேசம் வந்து பொதுவெளியில இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொல்றது வந்து இது முதல் முறை அல்ல, இது பல முறை இப்படி நடந்துருச்சு. அதனால இனிமேல் இந்தியா வந்து பொறுத்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏற்கனவே நீங்க ரொம்பவுமே சீண்டிட்டீங்க இந்தியாவை, இனிமே வந்து நடக்கிறதே வேற, இனிமேலாவது அடக்கி வாசிங்க, இல்லை அப்படின்னா பாகிஸ்தான் போல இல்லாம ஆயிருவீங்க அப்படின்னு கடுமையான செருப்படியை இந்தியா கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான்ல நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் ஏவுகணை தயாரிப்பு திட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய அணு ஆயுதம் கொண்ட நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் தொடர்பாக அந்த நாட்டின் மேல வந்து புதிய பொருளாதார தடைகளை விதிப்பதாக அமெரிக்கா அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஏவுகணை திட்டத்தை மேற்பார்வையிடும் அரசுக்கு சொந்தமான தேசிய மேம்பாட்டு நிறுவனம் உள்பட நாலு நிறுவனங்கள் மேல பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் ஏவுகணை திட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் என்டிசி மற்றும் மூன்று வர்த்தக நிறுவனங்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடையானது துரதிருஷ்டவசமானது மற்றும் ஒருதலை பட்சமானது. தனியார் வர்த்தக நிறுவனங்கள் மீதான தடை வந்து வருத்தம் அளிக்குது. கடந்த காலங்களில் இது போன்ற பட்டியல்களில் எந்த ஆதாரமும் இல்லாமல் வெறும் சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டவையாக இருந்தது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் Modi அவர்கள் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக குவைத்து போயிருக்கிறாரு. அவருக்கு அந்த நாட்டுடைய தலைவர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. குவைத்தில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினரும் பிரதமர் Modi க்கு வந்து சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்காங்க. செண்டமேளங்கள் அடித்தும் கதகளி நடனமாடியும் இந்திய பாரம்பரிய முறைப்படி அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது அரபிக்ல மொழிபெயர்க்கப்பட்டுள்ள ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இதிகாசங்களை புத்தக வெளியீட்டு நிறுவனம் வந்து பிரதமர் Modi அவர்கள்ட்ட வழங்கியிருக்கு. அதை பெற்றுக்கொண்ட பிரதமர் Modi அவர்கள் அதுல கையெழுத்திட்டிருக்காங்க. இதுக்கு முன்னதாக குவைத் பயணம் குறித்து Modi அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. இந்த பயணம் குவைத்துடனான இந்தியாவுடைய வரலாற்று தொடர்பை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. குவைத் நாட்டுடைய இளவரசர் மற்றும் குவைத் பிரதமரை சந்திக்க ஆவலுடன் காத்திருப்பதாகவும் இன்னைக்கு மாலையில நான் அங்குள்ள இந்திய சமூகத்தினருடன் உரையாட உள்ளதாகவும் அவர் சொல்லியிருந்தாரு. பிரதமர் Modi அவர்கள் குவைத் போனதுனால இந்தியாவுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக எண்ணெய் தொடர்பான வர்த்தக ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கு இடையில முக்கியத்துவம் பெற்று விளங்குது. கச்சா எண்ணெய் இறக்குமதியில இந்தியாவுக்கு ஆறாவது மிகப்பெரிய வர்த்தக நாடாக கத்தார் வந்து திகழ்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டுல மட்டும் பத்து புள்ளி நாலு ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வர்த்தகம் நடைபெற்றிருக்கு. இந்தியாவுடைய பொருளாதாரத்துல எண்ணெய் இறக்குமதி மிகவும் முக்கியமானது. இதை வலுப்படுத்தும் வகையில தான் புதிய ஒப்பந்தங்கள் பிரதமர் Modi அவர்களுடைய பயணத்துல கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பாக ஒப்பந்தம் ஒன்றும் கையெழுத்தாகும் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.